எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன். எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.